இந்தியாவின் முதல் ரீயூசபிள் ஹைபிரிட் ராக்கெட் மாமல்லபுரம் அருகே திருவிடந்தை கடற்கரை பகுதியில் காலை ஏழு முப்பது மணியளவில் விண்ணில் வெற்றிகரமாக ஏவப்பட்டது. தமிழ்நாட்டை சேர்ந்த ஸ்டார்ட் அப் நிறுவனமான ஸ்பேஸ் ஜோன் இந்தியா போர் குழுமத்துடன் இணைந்து மறுபயன்பாட்டிற்கு ஏற்ற வகையில் மிஷன் ரூமி இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு திட்டத்தின் கீழ் ரூமி ஒன் என்ற ராக்கெட்டை உருவாக்கியுள்ளது. இந்தியாவில் தயாரிக்கப்பட்ட முதல் ரீயூசபிள் ஹைபிரிட் ராக்கெட்டான ரூமி ஒன் மூன்று சோதனை செயற்கைக்கோள்களுடன் செங்கல்பட்டு மாவட்டம் மாமல்லபுரம் அருகே திருவிடந்தை கடற்கரையிலிருந்து காலை ஏழு முப்பது மணியளவில் லான்சன் மூலமாக விண்ணில் வெற்றிகரமாக ஏவப்பட்டது. மூன்று புள்ளி ஐந்து பூஜ்ஜியம் மீட்டர் உயரம் கொண்ட இந்த ராக்கெட் வானில் எண்பது கிலோமீட்டர் உயரம் பறக்கக்கூடிய திறனுடையது. மீண்டும் பயன்படுத்தக்கூடிய ராக்கெட்டால் ஒரே ராக்கெட்டை பயன்படுத்தி பலமுறை செயற்கைக்கோளை ஏவலாம். இதனால் செலவு மிச்சமாகும் என்பதே இந்த திட்டத்தின் நோக்கமானது. இந்த அறுபது கிலோ கொண்ட ராக்கெட் தற்போது வெற்றிகரமாக விண்ணில் ஏவப்பட்டது. ஆகஸ்ட் மாதம் இருபத்தி நான்காம் தேதி இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு இந்தியாவின் விண்வெளி ஆராய்ச்சியில் புதியதொரு சாதனையாக ஸ்பேஸ் ஜோன் இந்தியா மற்றும் மார்டின் குழுமம் இணைந்து தயாரித்த ஹைபிரிட் ராக்கெட் ரூமி ஒன் இன்று காலை ஏழு முப்பது மணிக்கு செங்கல்பட்டு மாவட்டம் ஈசிஆர் சாலையில் உள்ள திருவிடந்தை என்ற இடத்திலிருந்து வெற்றிகரமாக விண்ணில் செலுத்தப்பட்டு அது செயற்கைக்கோளை புவிவட்ட பாதையில் நிலைநிறுத்தி மீண்டும் பூமிக்கு திரும்பியது. ரூமி ஒன் வெற்றி பயணம் குறித்து கருத்துக்களை பகிர்ந்து கொண்ட டாக்டர் மயில்சாமி அண்ணாதுரை கூறுகையில், இந்த நிகழ்ச்சியில் தமிழ்நாடு சுற்றுச்சூழல் மற்றும் காலநிலை மாற்ற அமைச்சர் மெய்யநாதன் மற்றும் திருப்பூர் சட்டமன்ற உறுப்பினர் எஸ் எஸ் பாலாஜி உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
இதுவரைக்கும் கல்லூரியிலேயே கூட மாணவர்கள் செய்கிறது ஒரு செயற்கைக்கோள் செய்கிறாங்க. அது விண்ணில் அனுப்பிச்சு அது என்ன பார்க்குது, அது அங்கே இருக்கக்கூடிய விண்வெளியினுடைய நாட்டை பார்த்து கீழே வந்து டெலிமெட்ரி அதனுடைய கம்யூனிகேஷன் அனுப்புது. அதை நாம் பா இது பண்ணுறோம். இப்போ அதே மாதிரி இந்த இந்த லான்ச் வெஹிக்கிள் போகிறது மட்டும் இல்லாமல் அதில் வந்து பேலோட அது ரிமோட் கண்ட்ரோல் செயற்கைக்கோள்கள் இது வரைக்கும் கல்லூரியிலேயே கூட மாணவர்கள் செய்கிறது ஒரு செயற்கைக்கோள் செய்கிறாங்க. அது விண்ணில் அனுப்பிச்சு அது என்ன பார்க்குது, அது அங்கே இருக்கக்கூடிய விண்வெளியினுடைய நாட்டை பார்த்து கீழே வந்து டெலிமெட்ரி அதனுடைய கம்யூனிகேஷன் அனுப்புது. அதை நாம் பா இது பண்ணுறோம். இப்போ அதே மாதிரி இந்த இந்த லான்ச் வெஹிக்கிள் போகிறது மட்டும் இல்லாமல் அதில் வந்து பேலோட அது ரிமோட் கண்ட்ரோல் வந்து சின்ன சின்ன.
மயில்சாமி அண்ணாதுரை அவர்களை சந்தித்து நான் ஒரு ராக்கெட் ஏவ வேண்டும், அதற்கு என்ன என்று இரண்டாயிரத்தி பதினாலில் கேட்ட கேள்விக்கு இன்றைக்கு அதை விடை தந்து இன்றைக்கு இந்தியாவில் எந்த மாநிலத்திலும் இல்லாத அளவில் தனியார் மூலமாக இந்த மீண்டும் செயல்படுத்தக்கூடிய ராக்கெட்டை விண்ணில் செலுத்தியிருக்கின்ற இளம் விஞ்ஞானி ஆனந்த் மகாலிங்கம் அவர்களுக்கு உங்கள் சார்பாக எனது வாழ்த்துக்கள், பாராட்டுக்களை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். அதேபோல் இந்த சாதனைக்கு அடித்தளமாக அமைந்திருக்கின்ற மாற்றின் குடும்பத்தை சார்ந்த அவர்களுக்கும் மயில்சாமி அண்ணாதுரை அவர்களை சந்தித்து நான் ஒரு ராக்கெட் ஏவ வேண்டும், அதற்கு என்ன என்று ரெண்டாயிரத்தி பதினாலில் கேட்ட கேள்விக்கு இன்றைக்கு அதை விடை தந்து இன்றைக்கு இந்தியாவில் எந்த மாநிலத்திலும் இல்லாத அளவில் தனியார் மூலமாக இந்த மீண்டும் செயல்படுத்தக்கூடிய ராக்கெட்டை விண்ணில் செலுத்தியிருக்கின்ற இளம் விஞ்ஞானி ஆனந்த் மகாலிங்கம் அவர்களுக்கு உங்கள் சார்பாக எனது வாழ்த்துக்கள், பாராட்டுகளை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அதேபோல் இந்த சாதனைக்கு அடித்தளமாக அமைந்திருக்கின்ற மார்ட்டின் குடும்பத்தை சார்ந்த அவர்களுக்கும்.
இது போன்ற உள்ளூர் செய்திகள், மாநில செய்திகள் மற்றும் பயனுள்ள தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள G S T online மீடியாவை இலவசமாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.